ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين.
अस्सलामु अलैकुम। मुबारक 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 मुबारक, खिलाफत के 100 साल सबको मुबारक। मुबारक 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 मुबारक, खिलाफत के 100 साल सबको मुबारक। नबुव्वत की जिंदा अलोही शजर की फलों से बनी दाल सबको मुबारक। मुबारक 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 मुबारक, खिलाफत के 100 साल सबको मुबारक। करो भर के जी उसकी हमदो सना, बहुत मेहरबान है हमारा खुदा। अकेले न हो हम किसी हाल में, तो उसने ये नेमत हमें की अता। किया उसने खुशहाल सबको मुबारक, खिलाफत के 100 साल सबको मुबारक। मुबारक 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 मुबारक, खिलाफत के 100 साल सबको मुबारक। मुबारक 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 मुबारक।
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பௌத் ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அன்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Ahmadiyya Muslim Jamaath வழங்கும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த உண்மை இஸ்லாம் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் கூறும் உயரிய உம்மத், உயரிய சமுதாயம் என்ற தலைப்பில் நாம் கடந்த வாரம் விரிவான முறையில் விவரித்து வந்தோம். இன்றும் அல்லாஹ் கூறும் உயரிய உம்மத், உயரிய சமுதாயம் என்ற தலைப்பிலேயே மேலும் இங்கே நாம் விவாதிக்க இருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இன்று முஸ்லிம் சமுதாயம் பல இன்னல்களுக்கு, துன்பங்களுக்கு இலக்காகி கொண்டிருப்பதை நிதர்சனமான முறையில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
40க்கும் மேற்பட்ட நாடுகளை முஸ்லீம்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நாடுகளில் அமைதி நிம்மதி இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை என்றே நாம் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அங்கே பிரச்சனைகள் தலை தூக்கி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் திருக்குர்ஆனில் குந்தும் ஹைர Ummath என்று குறிப்பிடுகின்றான். மக்களுடைய நலனுக்காக தோற்றுவிக்கப்பட்ட நீங்களே சிறந்த Ummath, நீங்கள் நன்மையை ஏவுகின்றீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள் என்று இறைவன் சிறந்த Ummath என்று குறிப்பிடுகின்றான். எனவே சிறந்த உம்மத்திற்கு இப்படிப்பட்ட இன்னல்கள், இடுக்கண்கள், துன்பங்கள், துயரங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதே, இது ஏன்? இறைவன் காணுகின்ற அந்த சிறந்த உம்மத்தாக இவர்கள் இல்லையா என்கின்ற பெரிய கேள்விக்கணைகள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் எழுந்திருப்பதை நிதர்சனமான முறையில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். 40க்கும் மேற்பட்ட நாடுகளை முஸ்லிம்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்று லிபியாவை எடுத்துக்கொள்ளுங்கள், எப்படிப்பட்ட நிலை அங்கே இருக்கிறது? அங்கே குண்டுகள் பொழிந்து கொண்டிருக்கிறது. இதனை இறை உதவி என்று நாம் சொல்ல முடியுமா? யமனை எடுத்துக்கொள்ளுங்கள், அங்கே எப்படியாப்பட்ட மோசமான நிலை இருப்பது உங்களுக்கு தெரியும். சிரியாவை எடுத்துக்கொள்ளுங்கள், ஈரானை எடுத்துக்கொள்ளுங்கள், ஈராகை எடுத்துக்கொள்ளுங்கள், ஆப்கானிஸ்தானை எடுத்துக்கொள்ளுங்கள், பாகிஸ்தானை எடுத்துக்கொள்ளுங்கள், இந்தோனேஷியாவை எடுத்துக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய முஸ்லீம் நாடுகளாக இருக்கின்ற இது போன்ற பல நாடுகளில் இன்று சண்டை சச்சரவுகள், உள்நாட்டு பூசல்கள், குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு வளமான எண்ணெய் வளத்தை இந்த நாடுகளுக்கு வழங்கி இருக்கின்றான், முஸ்லீம் நாடுகளுக்கு வழங்கி இருக்கின்றான். அப்படி இருந்த போதிலும் இன்று இவர்களுக்கு அடிமேல் அடி கிடைத்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவையெல்லாம் ஏன் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தூய்மையான உள்ளத்தோடு சிந்திக்க நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். நாம் கடந்த நிகழ்ச்சியிலே எடுத்து சொன்னோம், இறைவன் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், அல்லாஹ்வினுடைய உதவி நிச்சயமாக மூமினீன்களுக்கு, நம்பிக்கையாளர்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடுகின்றான். அன்று அல்லாஹ்வினுடைய உதவி அந்த நம்பிக்கையாளர்களுக்கு கிடைத்ததை நாம் பார்த்தோம். எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிய ஒரு படையோடு பெரிய படைகளை வெற்றி கொண்டதை நாம் பார்த்தோம். அல்லாஹ்வினுடைய உதவி அவர்களுக்கு இருந்தது. இன்று முஸ்லிம்களுக்கு பெரிய வளங்களெல்லாம் இருந்தும் கூட அடிமேல் அடி கிடைத்து கொண்டிருக்கிறதே, ஏன்? இறைவன் காணுகின்ற அந்த மூமினீன்களாக, அந்த நம்பிக்கையாளர்களாக இவர்கள் இல்லை என்பது நிதர்சனமான முறையில் தெரிந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இறைவன் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், நீங்கள் நம்பிக்கையாளர்களாயின் நீங்களே மேன்மை அடைவீர்கள் என்று குறிப்பிடுகின்றான். நீங்கள் நம்பிக்கையாளர்களாக இருந்தால் நீங்கள் மேன்மை அடைவீர்கள் என்று குறிப்பிடுகின்றான். நீங்கள் நம்பிக்கையாளர்களாக இருந்தால் என்னுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடுகின்றான். நீங்கள் நம்பிக்கையாளர்களாக இருப்பின் நிராகரிப்பாளர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முடியாது என்றெல்லாம் இறைவன் திருக்குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். ஆனால் இன்று என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது?
பலர் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுவை நம்பியிருந்த காலம் போய் இன்று அமெரிக்காவை நம்பி இருக்கின்ற காலம் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதா இல்லையா? இன்று அமெரிக்காவிடம் தஞ்சம் புகுந்து அமெரிக்காவினுடைய உதவியை நாடுகின்ற நிலை இருந்ததா இல்லையா? ஈராக் குவைத்தை பிடித்த போது குவைத் யாரை துணைக்கு அழைத்தது? அமெரிக்காவை அழைத்தது. அமெரிக்க படைகள் ஒரு முஸ்லிம் நாட்டிலே நுழைந்து, ஈராக்கிலே நுழைந்து அந்த நாட்டை சின்னாம்பின்னமாக்கியது. இவையெல்லாம் ஏன் நடக்கிறது என்பதை சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இறைவன் காணுகின்ற அந்த நம்பிக்கையாளர்களாக, அந்த மூமினீன்களாக இவர்கள் இல்லை என்பது மிக தெளிவான முறையில் தெரிகின்றது. எனவே அந்த உயரிய Ummath, அந்த திருக்குர்ஆன் கூறுகின்ற அந்த உயரிய Ummath, அல்லாஹ் காணுகின்ற அந்த உயரிய Ummath எது? அது நிச்சயமாக இருந்தாக வேண்டும். அதை பற்றி நாம் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அதை பற்றி ஆராய கடமைப்பட்டவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இன்று இந்த நிகழ்ச்சியில் அந்த உயரிய உம்மத்திற்கு, இறைவன் காணுகின்ற அந்த உயரிய உம்மத்திற்குரிய பண்புகள் என்ன, அது குறித்து திருக்குர்ஆன் என்னென்ன கூறியிருக்கிறது, அதனை எவ்வாறு நாம் அடையாளம் கண்டுகொள்வது என்பது தொடர்பாக இன்று நாம் பேச இருக்கின்றோம். எனவே உயரிய உம்மத்திற்கு திருக்குர்ஆன் கூறும் பண்புகள் என்ன என்பதை இப்போது நாம் பார்ப்போம்.
நம்பிக்கையாளர் மோமின் என்பதற்கு குர்ஆன் கொடுக்கின்ற பல்வேறு விளக்கங்கள் இருக்கிறது. அந்த விளக்கங்களுக்கேற்ப ஒரு ஆள் நம்பிக்கையாளர்களாக இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ்வின் பார்வையில் அவர் நம்பிக்கையாளர் ஆக முடியும். ஒரு ஆள் தனியே சொன்னால், தான் நம்பிக்கையாளர் என்று சொன்னால், அது அல்லாஹ்வின் பார்வையில் கூட நம்பிக்கையாளர்களாக இருந்தால்தான் அந்த உயரிய உம்மத்தினுடைய பண்பு அவருக்கு கிடைக்கும். நம்பிக்கை என்பது குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அதனுடைய பல்வேறு கோணங்களில் விளக்கியுள்ளது. 103வது அதிகாரம் சூரத்துல் அஸ்ரில் நம்பிக்கையாளர் யார் என்பதை விரிவான நிலைமையில் விளக்கியுள்ளது. அந்த சூரத்துல் அஸ்ர் நாம் படிக்கும்போது இன்றைய காலத்தில் உள்ள மக்களும் உண்மையான நம்பிக்கையாளர்களும் யார் என்பது சேர்த்து விளக்கப்பட்டுள்ளதாக நாம் பார்க்கின்றோம். குர்ஆன் கூறுகிறது, வல் அஸ்ர், காலத்தின் மேல் ஆணையாக, அதாவது எந்த காலத்தின் மேல் ஆணையாக என்பது அதுக்கு பிறகு வருது. இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான். நஷ்டத்தில் இருந்த காலங்கள் அனைத்தும் மக்கள் எவ்வாறு இருந்தார்கள், அதிலிருந்து காப்பாற்றப்பட்ட மக்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்று அல்லாஹ் எடுத்துரைத்து ஒரு சாட்சியாக எடுத்து இந்த இடத்தில் கூறியிருக்கின்றான். இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத், நம்பிக்கை கொண்டு அதற்கேற்ப நற்செயலாற்றுபவர்கள் தவிர நஷ்டத்தில் உள்ளவர் மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அதிலிருந்து காப்பாற்றப்பட்ட மக்கள் நம்பிக்கைக்கேற்ப நற்செயல்கள் ஆற்றக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள். அவர் நம்பிக்கை கொள்வார்கள், அதுக்கேற்ப நற்செயல்களும் செய்வார்கள். ஒத்தவாசோ பில் ஹக்கி ஒத்தவாசோ பி சபர், உண்மையை கொண்டு அறிவுரை கூறுபவர்கள், அதே போன்று பொறுமையை கொண்டு ஒருவருக்கொருவர் அறிவுரை கூறுபவர்கள். ஆமனு அமிலு சாலிஹாத், நம்பிக்கை கொண்டு நற்செயலாற்றுபவர்கள். இந்த 4 பண்புகள் இருந்த முஸ்லிம் மக்கள் அந்த நஷ்டத்திலிருந்து காப்பாற்றப்பட்ட மக்கள் என்பது தெல்ல தெளிவாக நமக்கு தெரியும். இன்றைய காலத்திலும் முஸ்லிம் மக்கள் நஷ்டத்தில் இருந்தால் அல்ல மனிதர் நஷ்டத்தில் இருந்தால் அதற்கு என்ன காரணம்? ஆமனு அமிலு சாலிஹாத்தி ஒத்தவாசோ பில் ஹக்கு ஒத்தவாசோ பி சபர், ஈமானும் அமலே சாலிஹும், நம்பிக்கையும் அதுக்கேற்ப உள்ள நற்செயல்களும், உண்மையை கொண்டு அறிவுரை கூறக்கூடிய நிலைமையும் பொறுமையை கொண்டு அறிவுரை கூறக்கூடிய நிலைமையும் அவர்களில் இல்லை என்பது தெல்ல தெளிவாக நாம் புரிய வேண்டியிருக்கிறது. முஸ்லிம்களில் நம்பிக்கை இல்லை என்றும் நற்செயல்கள் இல்லை என்றும் அறிவுரை கூறும்போது உண்மையை கொண்டு அறிவுரை கூறக்கூடிய நிலைமையிலும் பொறுமையை கொண்டு அறிவுரை கூறக்கூடிய நிலைமையும் அவரில் இல்லை என்றும் இந்த ஆயத்து தெல்ல தெளிவாக நமக்கு விளக்குகின்றது. அவரில் அறிவுரை இருக்கிறது, உண்மை கொண்டுள்ள அறிவுரை இருக்கிறது, பொறுமை கொண்டுள்ள அறிவுரை இருக்கிறது, நற்செயல்களும் இருக்கிறது, ஈமானும் இருக்கிறது என்று அவர் சொல்லலாம். ஆனால் அல்லாஹ்வின் பார்வையில் இல்லை என்று அல்லாஹ் இங்கே தெளிவாக சுட்டி காட்டுகின்றான். இதிலிருந்து என்ன விளங்குறதுன்னு சொன்னால், உண்மையாளர்கள் நம்பிக்கையாளர்கள் ஆயிருந்தால் அவருக்கு அல்லாஹினுடைய உதவி கிடைக்கும், அவருக்கு அல்லாஹினுடைய நுஸ்ரத்து கிடைக்கும் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறான். ஆனால் முஸ்லிம் மக்கள் மீது அல்லாஹினுடைய கஹரு ஆக்கினையும் தண்டனையும் இறங்குவதாக நாம் பார்க்கும்போது அல்லாஹ்வின் பார்வையில் அவர் உண்மையாளர்களும் பொறுமையை கொண்டு அறிவுரை கூறக்கூடிய மக்களும், அதே போன்று அல்லாஹ்வின் பார்வையில் நம்பிக்கையாளர்களும் நற்செயலாற்றுபவர்களும் அல்லே என்பதுதான் நாம் புரிய வேண்டியிருக்கிறது. இதிலிருந்து காப்பாற்றுவதற்கான வழிகளும் குர்ஆனில் எந்த இடத்தில் நற்செயலாற்றுபவர்களும் நம்பிக்கையாளர்களும் என்று கூறியிருக்கிறாரோ அந்த இடத்திலெல்லாம் சொர்க்கமும் ஆறுகளும் சம்பந்தமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சொர்க்கம் கிடைக்கக்கூடிய மக்கள் யாரு என்பதும் குர்ஆன் சொல்லும்போது இவ்வுலகத்திலே அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும், மறுமையிலும் அதே சொர்க்கத்தினுடைய தொடர்ச்சியாக அந்த சொர்க்கம் கிடைக்கும், உயரிய உம்மத்தாக திகழ முடியும்.
அன்பிற்குரியவர்களே, உயரிய உம்மத்திற்கு குர்ஆன் கூறும் பண்புகள் தொடர்பாக இங்கே அழகான முறையில் எடுத்து சொன்னாங்க. அந்த இறைவன் காணுகின்ற அந்த உயரிய உம்மத்திற்குரிய பண்புகள் திருக்குர்ஆனில் 4 குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொல்லி, அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள், நம்பிக்கைக்கு ஏற்ப நற்செயலுடையவர்களாக அவர்கள் இருப்பார்கள், உண்மையை கொண்டு அறிவுரை கூறுபவர்களாக இருப்பார்கள், பொறுமையை கொண்டு அறிவுரை கூறுபவர்களாக இருப்பார்கள். இப்படி இந்த நான்கு பண்புகளை கொண்டவர்கள் அந்த இறைவன் காணுகின்ற அந்த உயரிய உம்மத்தாக இருப்பார்கள் என்பதை இங்கே அழகான முறையில் எடுத்து சொன்னாங்க. எனவே இந்த நான்கு பண்புகள் முஸ்லிம்கள் மத்தியில் இருக்குமேயானால் அவர்கள் நஷ்டமடைய மாட்டார்கள், கஷ்டப்பட மாட்டார்கள். மாறாக அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைத்து கொண்டிருக்கும், அவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருப்பார்கள். நிராகரிப்பவர்களால் அவர்களை ஆதிக்கம் செலுத்த முடியாது, மாறாக இவர்கள் நிராகரிப்பாளர்களை ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதையெல்லாம் விரிவான முறையில் நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இன்று முஸ்லிம் சமுதாயத்திற்கு பல கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் இன்னல்களும் அவதிகளுக்கு ஆளாக்கி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படியானால் இறைவன் காணுகின்ற அந்த நற்பண்புகள் அவர்களிடத்திலே இல்லை என்பது மிக தெளிவான முறையிலே தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே அந்த நம்பிக்கை கொள்வார்கள், நம்பிக்கைக்கு ஏற்ப நற்செயலாற்றுவார்கள், உண்மையை கொண்டு அறிவுரை கூறுவார்கள், பொறுமையை கொண்டு அறிவுரை கூறுவார்கள். இப்படிப்பட்ட மக்கள் தான் உயரிய உம்மத்தவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால், இன்று இவர்களுக்கு அடிமேல் அடி கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் இறைவன் காணுகின்ற நம்பிக்கை கொள்பவர்களாக இல்லை, நற்செயலாற்றுபவர்களாக இல்லை, உண்மையை கொண்டு அறிவுரை கூறுபவர்களாக இல்லை, பொறுமையை கொண்டு அறிவுரை கூறுபவர்களாக இல்லை என்பது நிதர்சனமான முறையில் தெரிய முடிகிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, இன்னும் திருக்குர்ஆனில் இது தொடர்பாக மேலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த நஷ்டத்திலிருந்து காப்பாற்றப்பட்டவர்களுடைய பண்புகள் குறித்து மேலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை விரிவான முறையில் பார்க்கின்ற பொழுது மிக தெளிவான முறையில் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும்.